ஏர்போர்ட்டு மூர்த்தின்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவருக்கு ஏன் அந்த பேர் இருந்துச்சு? ஏர்போர்ட் ஏதாவது வாங்கியிருக்காரா, இல்லை வச்சிருக்காரா அவர்? ஏர்போர்ட்டில் போய் ஏதாவது அடவாடித்தனம் பண்ணியிருக்கோம், அதுக்கு வச்சுக்குது அடமொழிக்கு ஏர்போர்ட் மூர்த்தி நல்லா தான் இருக்குது. அதாவது பஸ் ஸ்டாண்டு மூர்த்தின்னு பேர் வச்சா தான் அது கரெக்டாக இருக்கும். அதான் நியாயமாகவும் இருக்கும். சரி, எதை வச்சு தொலைட்டு எந்த கருமத்தியாவது அது பிரச்சனை இல்லை. அதாவது திருமாவளவன் வந்து பிரபாகரன் சந்திக்கிறார், ராஜபக்சேவும் சந்திக்கிறார் அப்படின்னு நம்ம ஏர்போர்ட் மூர்த்தி இருக்கார்ல, சாரி பஸ் ஸ்டாண்டு மூர்த்தி இருக்கார்ல, அவர் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். அவர் என்ன அந்த நாட்டோட அதிபரா? தமிழ்நாட்டோட அதிபர் அவர் திருமாவளவன், அவர் போய் சந்திக்கிறான்னு குற்றச்சாட்டு வைக்க? இல்லை பிரபாகர் மாதிரியே இங்கே வந்து ஒரு நாடு பிரித்து கேட்டு போராடிக்கிட்டு இருக்காரா? என்னமோ அப்படிதான் இருக்க மாதிரி உனக்கு குற்றச்சாட்டை வச்சுட்டு இருக்காங்க. ஏய் லூசாரா நீங்கள்? அவர் ஒரு மாநிலத்தில் ஒரு தொகுதியோட எம்பி, அவ்வளோதான். லீகலாக என்ன வழி சந்திக்க முடியுமோ அதுதான் பண்ண முடியும். நாங்கள் போய் படுத்துக்கிட்டு நான் வர முடியாதுங்க அவர் சந்திக்க, நான் வந்து நேரடியாக மக்களை பார்க்குறேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? முட்டாளாடா நீங்களாம். எதுக்கு போனாங்க? அதுல ஏதாவது உனக்கு அரசியல் பிரச்சனை இருக்கா? அந்த குற்றச்சாட்டை